வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்காவில் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இந்த குச்சி புண்ணாக்கு பற்றி தான். இந்த ஆடுகளுக்கு பொதுவாகவே கொடுத்தோம்னா ஆட்டினுடைய உடல் எடை ஏறுமா, அதுவும் இல்லாமல் இதனுடைய நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துருக்கோம். வேலி மசாலா, கத்தி சவுண்டல் வேலி மசால், கோவை ஃபஸ்ட் 29. உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இந்த குச்சி புண்ணாக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இதை பல விதமான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த துவரம் பொட்டு, அதுவும் இல்லாமல் துவரந்தூசி, அப்புறம் நெல் தவிடு, அப்புறம் புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்த்துருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா ஃபேட்டு, அப்புறம் கொலஸ்ட்ரால், அப்புறம் என்னென்ன இருக்குன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் ஒரு சில சதவீதம் இருக்கும். ஆனால் இதோட நம்ம பெஸ்ட்டாக செய்யணும்னா நம்ம ஆடுகளுக்கு நம்மளே தனியாக எடுத்து வச்சு துவரந்தூசி ஒரு பங்கு, அதுவும் இல்லாமல் உளுந்தந்தூசி, அப்புறம் கோதுமை, இந்த மாதிரி ஒரு பல வகையான கலவைகளை, ஒரு 12 வகையான கலவைகளை நம்ம கலந்து வச்சு ஆடுகளுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இயற்கை முறையிலே ரொம்பவும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் ஒரு சில நண்பர்கள்லாம் ரொம்பவும் டைம் இல்லாமல் ஆடு வளர்க்குறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த முட்டுக்கடை அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு பொதுவாக இந்த குச்சி புண்ணாக்கை போடலாம். போட்டால் நல்லா ஒரு வெயிட் ஏறும். ஆனால் போடுறதுலேயே பல விதமான கம்பெனி இருக்குது. இப்போ குச்சி புண்ணாக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கேஎஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் கிருஷி, அப்புறம் எஸ்கேஎம், நிறையா விதமான குச்சி தீவனங்கள் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைகளில் இருக்கும். அதுவும் இல்லாமல் விலைக்கு ஏற்ற தரமும் இருக்கும். நம்ம கம்மியாக போட்டோம்னா ஆடுகளுடைய வளர்ச்சி கம்மியான அளவில் வரும். அதுவும் இல்லாமல் நம்ம குச்சி புண்ணாக்கு வாங்கும்போது எந்த இது அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த இதில் தான் கண்டிப்பான முறையில் ஒரு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்கும். இது குறிப்பாக ஆடுகளுக்கும் தரலாம், அதுவும் இல்லாமல் மாடுகளுக்கும் தரலாம். அப்படி மாடுகளுக்கு நம்ம ரெகுலராக தரும்போது மாட்டினுடைய பால் வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்கும். அதே மாதிரி பால் ஆட்டுக்கு, அதாவது பெட்டை ஆடுக்கும் போடலாம், வளர்ச்சி கொஞ்சம் சீராக இருக்கும். அப்புறம் கிடாக்களும் போட்டுட்டோம்னா அதனுடைய இம்யூனிட்டி, அப்புறம் எப்படி சொல்லணும்னா அதனுடைய பாடி வெயிட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் வேகமாகவே இன்க்ரீஸ் ஆகி வரும். ஆனால் இதை தொடர்ந்து போடணும். ஒரு நாளைக்கு 2 முறையாச்சும் போடணும். இது ஒரு அடர் தீவனம் மாதிரி தான். நம்ம தண்ணிலேயும் ஒரு சில பேர் குறிப்பாக இந்த கிராமங்களில் கலந்து வச்சிட்ருக்காங்க. ஆனால் தண்ணியில் போடுறத விட நம்ம வந்து அப்படியே ரா ஃபீடாக ஆடுகளுக்கு வந்து கொடுத்தோம்னா தான் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயம் இல்லாட்டி நல்ல விஷயம்னா, இந்த ஆடுகளை வந்து வெள்ளாடுகளும் ஆகட்டும், அதுவும் இல்லாமல் இந்த செம்மறி ஆடுகளும் ஆகட்டும், இந்த குச்சி புண்ணாக்கு போட்டுட்டோம்னா நம்ம வந்து ஆடுகள் வந்து ஃபுல்லாமே சாப்பிட்ருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பருக்கையை கூட விட மாட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதில் இன்க்ரீடியன்ஸும் அதிகமான அளவில் இருக்கும். நம்ம ஆடுகளுக்கு கூட இப்போ தான் ட்ரை பண்ணி வந்துகிட்ருக்கோம். நல்லாவே சாப்பிட்றாங்க. விரைவில் ஒரு ஆடை கூட உங்களுக்கு ஒரு வீடியோ மாதிரி எடுத்து கூட போடுறேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சொல்கிறத காட்டியும் ஒரு விழிப்புணர்வோடு நம்ம செஞ்சு காமிச்சோன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமான அளவில் இருக்கும். நம்ம தற்பொழுது ஒரு இது மாதிரி நடக்கலான்ட்டு இருக்கோம். அது எப்படின்னா, உங்கள் நண்பர்கள் யார் மற்றும் உறவினர்கள் யாராச்சும் ஆடு அப்படி இல்லாட்டி கோழி இந்த கால்நடைகள் சம்மந்தமாக வளர்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படின்னா இப்போ இது பண்ண தெரில, வியாபார ரீதியாகன்றதோட ஒரு வணிக ரீதியாக மார்க்கெட்டிங் பண்ண தெரிலனா நம்ம வந்து யூடியூப் சேனலில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணி தர்ற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சுற்று வட்டார பகுதியில் தான் நம்ம சொல்கிறோம். ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்க ஏரியாவில் நம்மளால் கண்டிப்பான முறையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா இங்கேருந்து போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட் செலவு இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமான அளவில் ஆகும். அதனால் நம்ம சுற்று வட்டார பகுதியில் குறிப்பாக இந்த விருதுநகர், மதுரை இந்த மாதிரி ஏரியாவில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணித்தர மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த ஆடுகள் மற்றும் கால்நடைகள் சம்மந்தமான விலங்குகளை பற்றி மட்டும்தான் ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கும். உங்களுக்கு நண்பர்கள் யாரும் இருந்துச்சுன்னா நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பான முறையில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஒரு சில வேலைகளில் இருப்போம், அதனால் நம்ம ஃபோனை எடுக்கிறது கூட கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் சொல்லிகிட்ருக்கேன். நம்ம பொதுவாகவே இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் கான்சன்ட்ரேட் ஃபீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஆடுகளுக்கு வந்து ஒரு 50 கிராம்லேருந்து கொஞ்சம் படிப்படியாக வெயிட்டை ஏற்றி கொண்டு போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எடுத்தோடனே நம்ம வந்து ஆடுகளுக்கு கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து அதிகமான அளவில் போட்டோம்னா அது வந்து செரிமான கோளாறாகும். இது வழக்கமாக எல்லா பேர்த்துக்கும் தெரிஞ்சது, ஒரு சில பேர் நண்பர்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால் நம்ம சொல்ல வேண்டியதை தெளிவாக சொல்லிட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த மயிலம்பாடி அப்புறம் மேச்சேரி இந்த மாதிரி ப்ரீட்லாம் ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வரும். குறிப்பாக இந்த இறைச்சி பர்பஸ்க்காண்டி வளர்ந்து வந்துகிட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க இந்த இறைச்சிக்காண்டி தான் வளர்க்கப்படுறாங்க இந்த மயிலம்பாடி. அப்புறம் பொதுவாகவே எல்லா ஆடுகளுமே இந்த கான்செப்டில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மயிலம்பாடி மேச்சேரியை பொறுத்த வரைக்கும் மட்டும் அதிகமான அளவில் வரும். குறிப்பாக இந்த வெயிட் கெயின் ஃபுல்லாமே ரொம்பவும் மாசாக வரும். இந்த நாட்டுக்கிடாக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயிட் கம்மியாக வரும். நாட்டுக்கிடான்றது எப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி மாதிரின்னு சொல்லலாம். இந்த மயிலம்பாடியும் அதுவும் இல்லாமல் மேச்சேரி ப்ரீடும் ஒரு பிராய்லர் கோழி மாதிரி இருக்கலாம். அதனுடைய க்ரோத்தே பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஸ்பீடாக வரும். நம்ம சேனல் வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி.